பையன் கஞ்சாவுக்கும் குடிக்கும் அடிமையாகி பெற்ற தாய் தந்தையர்களை பணத்துக்காக அவமானப்படுத்துவதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இம்சைகள் செய்து கொண்டிருக்கின்றான். இந்நிலையில் அவர்கள் அவனை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறது கேள்வி. ஓகே, it's very simple ஆன்சருங்க. Actually வந்து எல்லாருக்குமே இது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. எப்போ நீங்க உங்க பையன்றதுனால ஒரு அடிக்ஷன்ல இருக்கீங்களோ அது வரைக்கும் தான் எல்லா ப்ராப்ளமே ப்ராப்ளமா தெரியும் எல்லாத்துக்குமே தான். ஒரு ஒரு அம்மா வந்து ஹஸ்பண்ட் இப்படி இருக்காரே அப்படின்னு, உன் ஹஸ்பண்ட்னு நினைக்கிறதுனாலதான் எவ்வளவு தொல்லையும். நீ ஹஸ்பண்ட் மேல வச்சிருக்கிற பற்று உன்னை இப்ப போடா படுத்திக்கிட்டு இருக்கே தவிர அவர் குடிக்கிறாருன்றது பிரச்சனை இல்லை. ஏன்னா உலகத்துல எல்லா தான் குடிச்சிட்டு இருக்கான், உட்காந்து நீ அழுதுகிட்டா இருக்க. பிரச்சனை ஏன் ஹஸ்பண்ட் குடிக்கிறான் அப்படிங்கிறது தானே. அதேதான் இங்கேயும், என் பையன் இப்படி பண்றானே, என் பையன் இப்படி பண்றானே அப்படிங்கிறது தான் உனக்கு பிரச்சனையா தெரியுது. தீர்வெல்லாம் தெரியாமல்லாம் இல்லை, எல்லா தீர்வும் நமக்கு தெரியும். அப்ப நான் என் பையன் அப்படின்னு சொல்லும்போது தீர்வு ஒண்ணுமே வேலை செய்யும். So that's the problem here. அப்ப பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல்லாம் இல்லை, பிரச்சனை என்ன என்னன்னு தெரியுது, தீர்வும் தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனா பற்று வந்து ஒன்னத்தையும் வேலை செய்ய விடாம தடுக்குது அப்படிங்கிறதுதான் பிரச்சனை. தாயாச்சே எப்படி புள்ள பற்று எடுக்கிறது அப்படின்னு பேசிட்டு இருந்தா எனக்கு பதில் தெரியாது. ஸோ அடிக்ஷனை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஆன்மீகவாதியா இருக்கும் பட்சத்தில் இது உலகம் வெறும் மாயை என்று புரிந்து கொண்டது உண்மை என்றால், அந்த மாயா பிரின்சிபிளை வச்சு இந்த உலகமே மாயை, நானும் மாயை, என் பையனும் மாயை, இன்னும் கொஞ்ச காலத்துல இப்ப நாளைக்கு இருப்போமா இல்லையான்றதே ஒரு கேரண்டியும் கிடையாது, நீ எதுக்குடா தேவையில்லாம பற்று வச்சிருக்க என்று உணர்ந்து தெளிவீர்களோ? அல்லது addictions, the danger of addiction அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த பற்றினால் ஏற்படுவது வெறும் அவலம், அவலத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதன் வாயிலாக அடிக்ஷன்ல இருந்து வெளியே வருவீங்களோ? எப்படியோ அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்தாகணும் என்பது முதல் பதில். வந்துட்டீங்க அப்படின்னா அது மேட்ராவே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பெரிய மேட்ரு தெரியறதுக்கு காரணம் வந்து நம்ம நம்ம புள்ள மேல அடிக்ஷன்ல இருக்கிறது தான் அப்படிங்கிறது ஒரு மேஜரான பாயிண்ட். சரி, அப்பார்ட் ஃப்ரம் that நான் என்ன சொல்யூஷன் கொண்டு, நீ அடிக்ஷன்ல இல்லாம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எல்லா சொல்யூஷனும் கிடைக்கும். அதுல பிரதானமா இன்னைக்கு நீங்க எல்லாரும் சொன்ன பாயிண்ட் வந்து நம்ம எஸ்கேப் ஆகி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷன் சொன்னீங்க. ஸோ பையன் திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான், என்ன பண்றது அப்படின்னா அவன் கண்காணாத இடத்துக்கு நாம் சென்று விடுவது அப்படின்னு சொல்லிட்டு அது பயத்துல பண்ணாம நீங்க லவ்ல பண்ணீங்கன்னா கரெக்ட் தான். லவ்ல என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு அப்படிங்கிறப்ப இது நான் தப்புன்னு சொல்ல முடியாது. அண்ட் the easiest ப்ராசஸும் கூட கொஞ்சம் லவ் லவ் டெவலப் பண்ணாலே நம்ம வந்து இதை சாதிக்கவும் முடியும். எக்ஸ்ட்ரீமா அடிக்ஷனை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, எஸ்கேப் மட்டும் தானே ஆக போறோம். பட் நேரடியாக களமிறங்கி அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து வேலை அடி வாங்க வச்சு அவனை வந்து டீல் பண்றது அப்படிங்கிறது you need have lot of strength. Kannan அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும். ஆனா கண்ணனே ஒரு இடத்துல எஸ்கேப் ஆறான்னு வேற பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க.
So therefore if you have a sufficient strength enough அப்படின்னா நீங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது முழுக்க முழுக்க பையனை திருத்தணுன்ற நோக்கத்திற்காக அல்ல, நான் ஞானியாக வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. என்னால் இது கிருஷ்ணமாய விளையாட்டு என்று புரிந்து கொண்டு இந்த இடத்தில் ஆனந்தமாக வாழ முடிகிறதா என்று என்னை நான் பரிசோதித்துக் கொள்ளும் நோக்கத்திலே நீங்கள் ட்ரை பண்ணணுமே தவிர அவனை திருத்திடுவேன்னு நினைச்சிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், செகண்ட் கூட நிம்மதியா வாழ முடியாது அப்படிங்கிறது தானே உண்மை. ஸோ அதனால அப்படி நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இறைவனிடம் வேண்டி அவனை திருத்தி விடுவார்கள் அப்படிங்கிறது முட்டாள்தனம். நீங்க இறைவனை ஒன்றும் வேண்டணும்னு அவசியம் இல்லை. கிருஷ்ணா ஃபீல்ட்ல இருந்து அவன்கிட்ட விளையாடுறோம் அப்படிங்கிற ஃபீலிங்ல நீங்க அந்த கர்ம யோகத்தையே பக்தியோட சேர்ந்து பண்ணி பார்க்கணும். கண்ணன் ஆடுகின்றான், நானும் கண்ணனிடத்தில் ஆடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட லுக்கிங் குட் எந்த லாக்குமே இருக்கக்கூடாது. நீங்க மேஜரா ஒரு பாயிண்ட் கூட சொல்லியிருந்தீங்க, நம்ம கிட்ட எந்த அடிக்ஷனுமே இல்லாம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா புள்ளை அடிக்ஷனை தூக்கிடலாம். இங்க நமக்கு எத்தனை அடிக்ஷன்ஸ் இருக்கு, புள்ளை அடிக்ஷன் போக லுக்கிங் குட் அடிக்ஷன், அந்த அடிக்ஷன், இந்த அடிக்ஷன் எல்லாம் சேர்த்து போக அவன் வந்து அட்டாக் பண்றான். நம்மளுடைய மற்ற அடிக்ஷன்ஸ் அட்டாக் பண்ணி தான் அவன் காரியத்தை சாதிக்கிறான். இப்ப நீங்க வேற எதுலயுமே அடிக்ஷன் ஆகாம இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவனால வந்து நம்மள அட்டாக் பண்ண முடியாம போயிடும். அப்ப இவனுடைய அடிக்ஷனும் தூக்கிட்டா அங்க டோட்டலாவே ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்சர் வருது. ஆனா ஒண்ணு கண்டிப்பா we should not encourage them. அது கொஞ்சம் அடிக்ஷன் இருக்கிறதுனால நம்மளால பண்ண முடியல. ஸோ மெதுவா திருத்திடலாம், அன்பா சொல்லி திருத்திடலாம், மெது மெதுவா திருத்திடலாம். நான் வேலைக்கு ஆகாதுங்க. அவுட் ரைட்டா நீங்க இதே தேர்ட் பர்சனா இருந்தா எப்படி டீல் பண்ணுவீங்க? மெது மெதுவா திருத்திடலாம்னா. ஸோ டோட்டலா அவுட் ரைட்டா நம்ம ரிஜெக்ட் பண்ணித்தான் ஆகணும். அவர்கள் அடிபட்டால் தான், அடிபட்டாலே திருந்தாத கேஸ். நீங்க என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உருப்படுமா அது? அது நல்லா ஒரு எரும மாடு மாதிரி ஆயிடுச்சு, நான் தமசிக் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அடிக்ஷன் is equal to தமசிக் தானே. இப்ப தமசிக்கு அடிச்சாலே உரைக்காது, நீங்க சொல்லி திருத்துவேங்கிறது சான்ஸே இல்லை. So therefore we should allow them to get hurted as many as possible. அவர்கள் வாழ்க்கையில் அடி வாங்குவதை, அடிபடுவதை நீங்கள் ஆனந்தமாக வேடிக்கை பார்க்கத்தான் வேண்டும். அது அவர்கள் நன்மைக்குத்தான். அவர்கள் அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் மேம்பட முடியும் என்ற ஒரு ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டு டோட்டலா நீங்கள் அவர்களை விட்டு விலகுவது. அதை நீங்க எப்படி வேணா விலகுங்க, பட் ஒரு பர்சன்டேஜ் நீங்க ஆதரவு பண்ணினா கூட இது டேஞ்சர் தான். அன்பென்ற பெயரில் நீங்கள் ஆதரவளிப்பது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமையைத்தான் இழைக்கும் என்பது மட்டும்தான் எனக்கு தெரிந்த ஒரு பதிலாக இருக்கிறது. ஸோ விஜயமா கொஞ்சம் அடிக்ஷனை தூக்கிட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட ஆதரிக்காமல் மனசுல மட்டும் வேணா எவ்வளவு வேணா வேண்டிக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க. பிசிக்கலா ஆதரிக்கிறதுன்றது எனக்கு பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் என்றுதான் நினைக்கின்றேன்.